பேச்சாயா பேசுனீங்க, கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுனீங்க. இந்தியா எங்க இறையாண்மைக்கு எதிராக செயல்படுறாங்க, இந்தியாலாம் எங்களுக்கு தேவையில்லை, பாகிஸ்தான் தான் தேவைன்னு எப்படியெல்லாம் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டீங்க. இப்போ எங்கள் வழிக்கு எப்படி வந்து தானே ஆகணும். இதே இந்த வாய் இப்போ என்ன சொல்லுது, இந்தியா தான்ப்பா எங்களுக்கு முக்கியம், இந்தியா தான் இம்பார்ட்டன்ட் நெய்பர்னு இப்போ பேசுகிறீங்களே, இப்போ புரியுதா எங்களோட அருமை? இப்படி வந்து நம்ம வங்கதேசத்தை பார்த்து சொல்கிற மாதிரி தான் வங்கதேசம் இந்தியா விஷயத்தில் பெரிய யூட்டனை வந்து போட்டிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். வங்கதேசம் நாளுக்கு நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் வந்திருக்கோம். இப்படி இருக்கும்போது வங்கதேசத்தோட ஆர்மி சீஃபான வாக்கருஸ்ஸமான் வந்து அங்கே உள்ள ஒரு டெய்லி நியூஸ் பேப்பருக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர்கிட்ட இந்தியாவை பற்றி நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. அதில் அவர் இந்தியாவை பற்றி சொன்ன விஷயங்கள் தான் நமக்கு பெரிய ஆச்சரியமேங்க. ஏன்னா இந்தியா வந்து எங்களுக்கு எப்போவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் நெய்பர்ஸ், எத்தனையோ நெய்பர் இருக்கும்போது எங்களுக்கு இந்தியா வந்து முக்கியமான அண்டை நாடாக வந்திருக்காங்க. ஏன்னா இந்தியா கிட்ட இருந்து நாங்கள் நாளுக்கு நாள் நிறைய பெனிஃபிட்ஸை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்தியா கிட்ட இருந்து நிறைய பொருட்களை வந்து நாங்கள் இம்போர்ட் பண்ணுறோம். நிறைய பங்களாதேசிய மக்கள் வந்து இந்தியாவில் வந்து இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஏதாவது ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்னா கூட இங்கே ஏதாவது ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படின்னா எங்களோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு நாங்கள் இந்தியாவுக்கு தான் வந்து போவோம். அந்த அளவுக்கு இந்தியா மூலமாக எங்களுக்கு நிறைய பலன்கள் வந்து இருக்குது. இதனால தான் நாங்கள் எப்பயுமே இந்தியாவை ஒரு இம்பார்ட்டன்ட் நெய்பராக தான் வந்து பார்ப்போம். இது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் இந்திய வங்கதேச உறவுகள் இவ்வளோ தூரம் நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னா இதுக்கு காரணம் எங்களோட ரிலேஷன்ஷிப் எப்பயுமே கிவ் அண்ட் டேக் பாலிசியாக தான் வந்து இருந்திருக்கு. இந்தியா கிட்ட மட்டும் இருந்து எங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இல்லை, அதே மாதிரி எங்கள் மூலமாகவும் இந்தியாவுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கு. அந்த அளவுக்கு ரெண்டு நாடுகளோட ரிலேஷன்ஷிப் அப்படின்றது எப்போவுமே நல்லா தான் வந்து இருந்திருக்கு. எப்போவுமே மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் நாங்கள் வந்து இருந்திருக்கோம் அப்படின்னு இது மாதிரி இவர் பேசியிருக்காருங்க. இதெல்லாம் விட கடைசியில் இவர் இந்தியாவை பற்றி சொன்ன விஷயம்தான் பயங்கர ஹைலைட்டே. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா கிட்ட இருந்து எங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கணும் அப்படின்றதுக்காண்டி கிடைக்குது அப்படின்றதுக்காண்டி இந்தியா எப்பயுமே எங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. இந்தியாவோட எண்ணம் எப்பயுமே எப்படி இருக்கும் அப்படின்னா, வங்கதேசத்தில் ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்ட் வந்து இருக்கணும், வங்கதேசத்தோட நிலைமை நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் எப்பயுமே இந்தியா வந்து விரும்புவாங்க. இந்தியா என்ன விரும்புகிறாங்களோ அதே தான் நாங்களும் விரும்புகிறோம். எப்பயுமே எங்களோட அண்டை நாடுகளுக்கு நாங்கள் கெடுதல் நினைக்கவே மாட்டோம், அந்த நாடோட நல்லதுக்கு தான் நாங்கள் நினைப்போம் அப்படின்னு இந்த மாதிரி விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் விட இவர் கடைசியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ வங்கதேசத்தை வந்து இடைக்கால அரசு தலைவரான முகமது யூனஸ் தான் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து இந்தியா கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து வச்சுக்கணும், இந்தியா வங்கதேச உறவுகள் அப்படின்றது அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு இவர் இந்த மாதிரி இந்தியாவோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்தியா தான் எங்களுக்கு எல்லாமே, இந்தியா இம்பார்ட்டன்ட் பார்ட்னர்னு இது மாதிரி வந்து பேசியிருக்காருங்க. இதையெல்லாம் வந்து கேட்கும்போது தான் நமக்கு பயங்கர ஆச்சரியமாக வந்திருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் வங்கதேசத்தில் இருந்து என்ன மாதிரி கமெண்ட்ஸ் வரும் அப்படின்னா, இந்தியா எங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, இந்தியா வந்து எங்களோட இறையாண்மைக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு இப்படி தான் நிறைய கருத்துக்கள் வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த வாக்கருசமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பங்களாதேஷ் சிட்டிசன்ஸ்லேருந்து எல்லாத்துக்குமே இந்தியாவை பற்றி நல்லா வந்து தெரியும், அந்த அளவுக்கு ஒரு நல்ல நாடு தான் இந்தியா அப்படின்னு இந்தியாவை இவ்வளோ தூரம் புகழ்ந்து வந்து பேசியிருக்காருங்க. ஆனால் இப்போ இவ்வளோ தூரம் இந்த வங்கதேசத்தோட ஆர்மி சீஃப் வந்து பேசுகிறாரே, இவ்வளோ தூரம் இப்போ பேசுகிற நீங்கள் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்தியாவோட முக்கியத்துவம் வந்து புரியலையோ? இதுக்கு முன்னாடி இருந்தே நீங்கள் இந்தியாவோட முக்கியத்துவத்தை வந்து புரிஞ்சிருக்குமா இல்லையா? இப்போ துடுதுப்புன்னு இந்தியா தான் முக்கியம்னு வந்து நிற்கிறீங்க. இப்படிலாம் தாங்க நம்ம அவரை பார்த்து கேள்வி கேட்க வந்து தோணுது. ஏன்னா இந்த வாக்கருசமானுக்கும் இந்தியாவுக்கும் எப்பயுமே வந்து ஏழாம் பொருத்தமாக தான் வந்துருந்துருக்கு. இவரை வந்து வங்கதேச ஆர்மி சீஃபாக ஷேக் ஹசீனா அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னபோது கூட நம்ம வந்து எவ்வளோ எதிர்ப்புகள் வந்து தெரிவித்தோம். இவர் வந்து ரொம்ப மோசமான ஆள், இவரை மட்டும் போடாதீங்க, இவரை போட்டால் நாடு மோசமான நிலைமைக்கு வந்துடும் அப்படின்னு நம்ம எவ்வளோ தூரம் வந்து வார்ன் பண்ணியிருந்தோம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி தான் ஷேக் ஹசீனா வந்து இந்த வாக்கருசமான ஆர்மி சீஃபாக வந்து அப்பாயிண்ட் பண்ணாங்க. இவ்வளோ ஏன் இப்போ வங்கதேச நாடு மோசமான நிலைமைக்கு போயிருக்கு அப்படின்னா இதுக்கு காரணமாக இந்த வாக்கருசாமான் தாங்க. இதை வந்து சொன்னவுடனே ஒரு சில பேர் யோசிக்கலாம், இவர் என்னப்பா பண்ணாரு, இவர் மேலே எதுக்கு ப்ளேம் பண்ணணும் அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. ஏன்னா இப்போ வங்கதேசத்தில் ஃபஸ்ட்டு எப்படி பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆச்சு, அங்கே வந்து மாணவர்கள் மிகப்பெரிய லெவலில் வந்து போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டம் சின்ன சின்னதாக இருந்தது, பெரிய போராட்டமாக வெடித்து ஷேக் ஹசீனா தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணுற அளவுக்கு வந்து வந்துருச்சு. ஸோ அப்போ வந்து இவங்க என்ன வந்து பண்ணியிருக்கணும், எப்பயுமே ஒரு நாடு அன்கண்ட்ரோலபிள் சுச்சுவேஷனுக்கு வந்து போகுது அப்படின்னா அந்த நாட்டோட கண்ட்ரோலை யார் எடுக்கணும், இராணுவம் தான் எடுக்கணும். இராணுவம் உடனே அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணி போராட்டத்தெல்லாம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி அப்படியே அந்த நாட்டில் வந்து அமைதி வந்து திரும்பணும். இது வந்து அந்த நாட்டு இராணுவம் கையில் தான் வந்து இருக்கு. ஆனால் வங்கதேசத்தில் இவ்வளவு பிரச்சனைகள் வந்து வெடிக்கும்போது வங்கதேசத்தோட ஆர்மி சீஃபாக இருந்த வாக்கருசமான் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஷேக் ஹசீனாட்ட போய் டைரக்டா, ஏங்க இப்போ நாடு ரொம்ப மோசமான நிலைமையில வந்து இருக்குங்க, இப்படி இருக்கும்போது நீங்கள் பிரதமராக கண்டினியூ பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்கு, அதனால் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, பேசாமல் இங்கேருந்து கிளம்பி வேற எங்கேயாவது போயிருங்க அப்படின்னு இது மாதிரி ஷேக் ஹசீனாட்ட போய் சொல்லியிருக்காரு. இதை விட இவர் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு நாங்கள் நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் டைம் கொடுப்போம், நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் தான் நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும், அதுக்கப்புறம் என்ன நடக்கும்லாம் எங்களுக்கு தெரியாது, அதனால் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எப்படியாவது நீங்கள் உங்களோட உயிரை காப்பாற்றிட்டு நீங்கள் எங்கேயாவது தப்பிச்சு போயிருங்கன்னு இது மாதிரி இவர் ஷேக் ஹசீனாவுக்கு வார்னிங் வந்து கொடுத்துருக்காரு. அப்போ கூட ஷேக் ஹசீனா என்ன கேட்டாங்க அப்படின்னா, நான் வேற நாட்டுக்கு போயிடுறேன், இல்லைன்னு சொல்லலை, என்னோட பதவியே ராஜினாமா பண்ணிடுறேன், ஆனால் நான் வந்து போகிறதுக்கு முன்னாடி நான் நாட்டு மக்கள்கிட்ட ஏதாவது சொல்லிட்டு போயிடுறேனே, ஒரு ப்ரெஸ் மீட்டாவது அரேஞ்ச் பண்ணுங்க, கடைசியில் ஏதாவது பேசிட்டு போயிடுறேன்னு இவ்வளோ தூரம் ஷேக் ஹசீனா வந்து கெஞ்சிருக்காங்க. ஆனால் அப்போ கூட அந்த வாக்கருசமான் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, முடியாது முடியாது, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், ப்ரெஸ் மீட் கொடுக்குறதெல்லாம் ஒன்றும் உங்களோட வேலை இல்லை, நீங்கள் முதல் இந்த நாட்டிலேருந்து எப்படியாவது கிளம்பி போங்க, அவங்களோட உயிரை காப்பாற்றிக்கோங்கன்னு இது மாதிரி கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் வந்து பேசினாருங்க. இவர் அந்த மாதிரி பேசி ஷேக் ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுக்காம விட்டனால தான் அவங்க வந்து உடனே இந்தியாவுக்கு வந்தாங்க. நாட்டில் அவ்வளோ தூரம் பிரச்சனை நடந்துச்சு. இவ்வளோ மோசமான சுச்சுவேஷனுக்கு இப்போ வங்கதேசம் வந்து தள்ளப்பட்டிருக்கு. இதே அன்னைக்கு மட்டும் இந்த வாக்கருசமான் கொஞ்சம் போல்டாக இருந்து என்ன நடந்தாலும் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், இராணுவம் கையில் எடுக்கும் வங்கதேசத்தை, நம்ம எப்படியாவது இந்த நிலைமையை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலான்னு சொல்லி அங்கே உள்ள நிலைமையை கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் போராட்டத்தை கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு வங்கதேசம் இந்த நிலைமைக்கே வந்திருக்காது. இன்னைக்கு வங்கதேசத்தில் இடைக்கால அரசு உருவாயிருக்காது. இப்போ திடுதுப்புன்னு வங்கதேச ஆர்மி சீஃப் இந்த மாதிரி பேசியிருக்கிறதா நம்மளுக்கு ரொம்பவே ஆச்சரியமா வந்திருக்குங்க. ஏன்னா இவர் முன்னாடியே நினச்சிருந்தாரு அப்படின்னா இந்த நாடை நல்ல நிலைமைக்கு வந்து கொண்டு போயிருக்கலாம். எப்போ இந்த நாடை கண்ட்ரோல் எடுக்கணுமோ அப்போ எடுக்காம விட்டு இப்போ எங்களுக்கு இந்தியா தான் முக்கியம், இந்தியா தான் எங்களுக்கு நிறைய உதவி பண்ணுறாங்கன்னு இந்தியாவை இப்போ பெருமையாக பேசி என்ன பிரயோஜனம்? இத்தனைக்கு இந்த வாக்கருசமான் வந்து ஷேக் ஹசீனாவோட சொந்தக்காரர் வேற, நெருங்கிய சொந்தக்காரராக இருந்துக்கிட்டு ஷேக் ஹசீனாவை அடைக்கலம் கொடுத்து அவரை காப்பாற்றணும்னு நினைக்காம இப்படி வந்து அவங்கள அம்போன்னு விட்டு நீங்கள் வந்து வேற நாட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சாங்க பார்த்தீங்களா? இதுதான் அந்த சமயத்தில் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்துச்சு. இந்த வாக்கருசமானை வந்து ஆர்மி சீஃபை அப்பாயிண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஷேக் ஹசீனா சொன்னப்பவே நம்ம பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணோம், இவர் வேணாம் வேற யாரையாவது பார்த்துக்கோங்க அப்படின்னு. அப்போ கூட ஷேக் ஹசீனா இல்லை இல்லை இவர் என்னோட ரிலேட்டிவு, இவர்னால எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு இவர் மேலே நம்பி இவருக்கு ஒரு பொறுப்பு வந்து கொடுத்தாரு. ஆனால் இவர் அந்த நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்போ அவ்வளோ விஷயங்களை பண்ணிட்டு கடைசியில் இவர் இந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிறது தான் நம்ம எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியமாக வந்திருக்கு. இப்போ இவர் இந்த மாதிரி பேசியிருக்கிற விஷயங்களை பார்க்கும்போது இவர் கூட வங்கதேச இடைக்கால அரசு மேலே ஒரு பெரிய அதிருப்தியில தான் வந்து இருக்காரோ அப்படின்னு நமக்கு வந்து தோணுதுங்க. ஏன்னா அவர் கடைசியில் என்ன பாயிண்ட் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, முகமது யூனஸ் தலைமை வந்து கொஞ்சம் இந்தியாவை கவனமாக வந்து பார்த்துக்கணும். ஏன்னா இவ்வளோ நாள் இந்திய வங்கதேச உறவுகள் அப்படின்றது நல்லா வந்து இருந்துச்சு, வங்கதேச மக்கள் நிறைய பேர் இந்தியாவுக்கு வந்து போகிறாங்க. இப்படிலாம் நிலைமை இருக்கும்போது இந்திய வங்கதேச உறவுகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு இது மாதிரி முகமது யூனஸ் கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் வார்னிங் கொடுக்குற மாதிரி வந்து பேசியிருக்காரு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது வங்கதேசத்தில் என்னதான் நடக்குதுன்னு தெரிலங்க. ஒரு பக்கம் வங்கதேச இடைக்கால அரசு இருந்துக்கிட்டு நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்னில் நடந்ததை மறப்போம், பாகிஸ்தான் ராணுவம் எங்கள் நாட்டுக்கு வந்து எங்கள் நாட்டு இராணுவத்துக்கு ட்ரைனிங் வந்து கொடுப்பாங்க, இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு இது மாதிரி வங்கதேச இடைக்கால அரசு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, பாகிஸ்தான் கூட ஆதரவாக இருக்கிற மாதிரி இது மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வங்கதேச ஆர்மி சீஃப் இருந்துக்கிட்டு இந்தியா தான் எங்களுக்கு முக்கியம், இந்தியா தான் எங்களுக்கு இம்பார்ட்டன்ட் நெய்பர்னு இந்தியாவை பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது வங்கதேசத்தில் என்னதான் நடக்குதுன்னு நம்மளால கொஞ்சம் கூட சொல்ல முடியலங்க. இனிமேலாவது வங்கதேசத்தில் நடக்கிற விஷயங்கள் இந்தியாவுக்கு பாசிட்டிவாக இருக்கா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.